ஐயா வணக்கம்.
சொல்லுங்கய்யா.
இப்போ நம்ம நாகப்பட்டினம் மாவட்டத்தில் வடக்கு பொய்கை நல்லூர் அப்படிங்கிற பகுதியில் கோரக்கர் சித்தர் ஜீவசமாதி இருக்கு.
சரி.
அவர் எப்படி வந்தார், எப்படி இந்த இடத்துக்கு வந்தார், அவருடைய ஜீவசமாதி இங்கே இருக்கு, இது போல ஜீவசமாதி மற்ற இடத்துல இருக்கா, அவருடைய இயக்கங்கள் என்ன, தன்மைகள் என்ன, அவரை பற்றி கொஞ்சம் இன்னும் அதிகமான தகவல்கள் சொல்லுங்களேன் ஐயா.
அதாவது இப்படி இங்கே வந்து தங்கி இருந்த இடம் இது.
ம்.
சார், இவருக்கு வந்து முத முதல்ல உணவு கொடுத்தவர் ஒருத்தர் சடையப்ப கவுண்டர்னு சொல்லுவாங்க.
ம்.
அவரே எழுதியிருக்கார் சந்திரரேகையில்.
ம்.
இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நீங்கள் என்ன பார்க்க வரீங்க, நான் வரல, இப்போ நீங்கள் நான் வரும்போது நீங்கள் என்னை அறிமுகப்படுத்தி வச்சு எல்லா உதவி செய்றீங்கன்னா நீங்கள் தானே அறிமுகம் ஆகிறீங்க முதல்ல, அதுக்கப்புறம் தானே மற்றதெல்லாம்.
ம்.
அந்த மாதிரி அவர் இருந்தார்.
ம். ம்.
அவர் வந்ததுக்கப்புறம் தான் இவர் மற்ற தொடர்புகள் பழக்க வழக்கங்கள் வயது என்னென்னமோ பண்ணியிருக்காரு, எல்லா இடத்துக்கும் போய் அருள் பாலிச்சுட்டு வந்திருக்காரு.
ம்.
ஆனால் இவர் தங்கி இருந்த இடம் இதுதான்.
ம்.
இந்த இடம் தான் அவர் தங்கி இருந்தது. இங்கே என்ன பண்ணாங்க, ஒரு நாள் ஒரு செட்டியார் வீட்டம்மா சாப்பாடு எடுத்து போயிருக்காங்க.
ம்.
இவர் இங்கே இருந்திருக்காரு. என்னம்மா கொண்டு போகிறேன், எனக்கு சாப்பாடு கொடுமா, பசி எடுக்குதுன்னு இருக்காங்க.
ம்.
நான் எங்கள் வீட்டுக்காரருக்காக எடுத்துகிட்டு போகிறேங்க, அதனால நான் அவருக்கு கொடுக்கணும், எனக்கு பசியாக இருக்கு கொடுமான்னு இந்த அம்மாவும் கொடுத்துட்டாங்க. அவர் உங்கள் வீட்டுக்காரர் ஏற்கனவே சாப்பிட்டாருன்னு.
ம்.
இவங்க என்ன தெரியுமா பண்ணாங்க, இந்த வீடு சாப்பிட்டாரு, சாப்பிட்டுட்டு பாதி சாப்பாடு என்னமோ சாப்பிட்டுருக்காரு, மிச்சத்தை அப்படி மூடி நீ எடுத்துகிட்டு போம்மா,
ம். அப்படி சொல்லிட்டாரு.
கொண்டு போ அப்படின்னு.
ஆ.
இந்த அம்மாவும் அவரை போய் பார்த்துருக்காங்க.
ம்.
போகும்போது என்னாச்சுன்னு கேட்டீங்க, போய் இறக்கி வச்சதும் இவங்க இந்த அம்மா எப்போ கொண்டு வந்தாங்களோ அந்த சாப்பாடு அப்படியே இருந்திருக்கு. அதில் அப்படியே இருக்கு.
அப்படியே இருக்குது, ஆனால் அவர் சாப்பிட்டாரு.
இவரு சாப்பிட்டார், இந்த அம்மாவும் பார்த்துருக்காங்க.
ஆனால் அது குறையல. ஆ.
சாப்பிட்டா மிச்சம் தானே கொண்டு போறேன்.
ம்.
போய் இறங்கி இந்த அம்மாவுக்கு புரியுது, என்னடா அது அங்கே பார்த்தா பாய் சாப்பாடு இது. சரி இப்போ ஒன்றும் சொல்ல வேணாம், முதல்ல சாப்பிட்டு முடிக்கிற மனுஷன் அப்புறம் சொல்ல வந்து இந்த அம்மா விட்டாங்க.
ம். ம்.
இவர் சாப்பாடை இருந்து சாப்பிட்ருக்காரு. ஆமாம், என்னைக்கு செய்யாத ருசியாக இருக்கே இந்த சாப்பாடு, எப்படி செஞ்சு அப்படின்னு கேட்டுருக்காரு.
ம்.
நீங்கள் சாப்பிடுங்க நான் சொல்கிறேன் அப்படின்னு. நமக்கு தான் எப்போவுமே கொஞ்சம் அவசரப்படுமே, அதனால் அவர் சொன்ன இப்போ நீ சொன்னாதான் ஆச்சுன்னு சொல்லும்போது இந்த அம்மா சொல்லிட்டாங்க.
ம். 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 ம்.
இந்த மாதிரி நான் வரும்போது ஒரு சாமியாரை பார்த்தேன், இந்த மாதிரி சாப்பாடு கேட்டார், கொடுத்தேன்.
ம். ம்.
அவர் சாப்பிட்டு இதை கொண்டு போமா, அவர் ஏற்கனவே சாப்பிட்டாங்க, இருந்தாலும் உங்கள்கிட்ட சொல்லிட்டு போகிறான்னு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்.
அப்போ அந்த ஆளை நான் பார்க்கணும் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வருவேன். கூட்டிகிட்டு வரும்போது தான் ரெண்டு பேர் வரும்போது இந்த காலடி தடம் கிடைச்சது.
ம். நம்ம சித்தருடைய காலடி தடம் இங்க இருக்கு.
ஆமாம். ஆனால் சித்தரை பார்த்தது செட்டியார் சம்சாரம் தான், வேற யாரும் வேற யாரும்
அவங்க மட்டும் தான் பார்த்தாங்க. அதன் பிறகு அவர் இல்லையா அந்த இடத்துல?
அவர் இல்லை. அந்த தடம் தான் இது இப்போ நீங்கள் பார்த்தது.
ஓ ஓ ஓ. இப்போ அங்க சமாதியில இருக்கிறது
ஆனால் என்ன சொல்லுவாங்க, அது எப்படி அந்த ஜீவ சமாதின்றதுக்கு வந்து சிவனும் சக்தி சேர்ந்து அருள்பாடிச்சார் அவர்.
இல்ல, அவர் அங்க. சொல்லுங்க.
அதாவது இந்த காலடி தடம் தான் அவர் உள்ளே இருக்கிறது.
ம்.
அவர் ஒருத்தன் கேட்பான், நோண்டி பார்க்கலாமா வைக்கலாமாலாம் கேட்பானுங்க, அது அர்த்தம் கிடையாது.
ம்.
சிவனும் சக்தியும் ஐக்கியமான இடம்.
ம்.
அப்போ என்ன, சித்தர்கள் வந்து சிவனாகவும் வருவாங்க, சக்தியாகவும் வருவாங்க, பல ஊர் எடுப்பாங்க.
ஆமாம். ம் ம்.
அந்த பாதம் தான் இந்த இது.
ஓ ஆ ஆ ஆ.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கல்ல, அதுதான்.
ஆமாம் ஆமாம். ஓ
அப்போ சிவனும் சக்தி சேர்ந்த பாதம் அவருடைய உருவத்தில் இருக்குது.
ஓ, அதன் பிறகு பாதம் பதிஞ்சது இல்லை, அப்புறம் அவர் அந்த அம்மா பார்த்தாங்கல்ல ஒருத்தர், அவர் பார்க்கல, அவர் எங்கே போனாராம்?
அதுக்கப்புறம் அவர் பார்க்கல. அது எப்படி சொல்லுவார், நம்மள்ட்ட சொல்லிட்டா போவார் பொதுவா.
இல்லை இல்லை, அந்த அம்மாக்கு தெரியலையாம்மா.
அதெல்லாம் அவர் கேட்டார், இல்லையே இப்போ எப்படி பார்க்கணும். அப்புறம்தான் அவருக்கு சில அசிரிய ரூபமான நிறைய கிடைச்சது.
சரி சரி.
அதான் இந்த வைபகம் பார்க்கணும்னா ஐப்பசி மாதம் பரணி விழான்னு நடக்கும் இங்கே.
ம். ஆ ஆ ஆ ஆ.
இந்த அன்னாபிஷேகம்னு சொல்லுவாங்க சிவன் கோயிலலாம்.
ஆமாம்.
அந்த பௌர்ணமி அன்னைக்கு வந்தீங்கன்னா 2 நாள் திருவிழா நடக்கும்.
சரி.
அப்போ வந்து நீங்கள் எடுத்தீங்கன்னா அதனுடைய தத்துவம் விளக்கங்கள் பூரா தெரியும் உங்களுக்கு.
ஓ ஓ. இப்போ கோரக்க சித்தர் ஜீவசமாதி இங்கே மட்டும்தான் வடக்கு பொய்கைநல்லூர் நாகப்பட்டினத்துல மட்டும்தான் இருக்கா, இல்லை வெளி மாவட்டங்கள் வெளி மாநிலங்களில் கூட இவருடைய தரிசனம் அங்கேயும் பதிஞ்சிருக்கா?
பல இடத்துல. ஆமையா, இல்லை இல்லை, பல இடத்துல இருக்கு சொல்கிறாங்க.
எங்க வேற எங்க இருக்கு? ஆ. ம்.
ஆனால் ஒவ்வொரு இடத்துலையும் இவங்க போய் ஐக்கியமாவாங்க.
Okay okay. ஆ.
அதான் இவங்களே சிருஷ்டி பண்ண முடியும். அதான் சொன்னேன், இந்த ஆற்றல் வரணும்னா இவங்க எவ்வளோ பாடுபட்டு வந்தாதான் இவங்கள மாதிரி இன்னொருத்தர் ஆக முடியும், ஆக முடியுன்றது உண்டு.
ம் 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 ம்.
அதனால அது எப்படி ஆகலை இப்படி ஆகலைன்னு கேட்டாலும் சொல்ல முடியாது.
Okay okay okay. அங்கே அந்த அம்மா செட்டியார் அம்மா.
இந்த இப்போ ஆமாம், இங்கே சொன்னாங்க.
ஆ.
அடுத்தது வந்து நம்ம முகாசாபுரம் விருதாச்சலத்துக்கிட்ட ஒரு ஜீவசமாதி சொல்கிறாங்க.
ஆ.
பாண்டிச்சேரியில் வில்லியனூர்கிட்ட கோர்க்காடுன்னு ஒன்று இருக்குது, அங்கேயும் சொல்கிறாங்க.
அங்கேயும் சொல்கிறாங்க. ஆ.
மத்திய பிரதேசத்தில் சொல்கிறாங்க, கோரக்பூரில் சொல்கிறாங்க, அடுத்தது நேபாளிலையும் இருக்குது.
ம்.
இப்போ இத்தனை இடம் எப்படி ஒரு ஆள் ஆக முடியும் கேட்டால் என்ன பதில் சொல்கிறது?
ஓ ஓ, அப்போ அங்கெல்லாம் அவரெல்லாம் ட்ராவல் பண்ணியிருக்காரு.
ஆமாம்,
அவருடைய ஆன்மா ட்ராவல் ஆயிருக்குது.
அந்த இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் இங்கே வந்தீங்கல்ல, இப்போ அடுத்து எங்கே போகிறீங்கன்னு எங்கே போவீங்க?
ஆமாம். ஆ, அது போல் அந்த மாதிரி.
அது மாதிரி எக்ஸாம்பிள் வச்சுங்க.
அங்கே எங்கெல்லாம் போனாரோ அந்த இடத்துல அது வந்து அவர் அதை அப்படியே அதை உருவாக்கிட்டாங்க அந்த இடத்துல.
ஆமாம், அவங்கவுங்க அருள் பாடிக்கிறது சிருஷ்டி பண்ணுறணும். அது அப்படியே சிருஷ்டி பண்ண முடியும், அவங்களால தான் முடியும், எல்லாராலையும் முடியாது.
ஆ, எஸ் எஸ், அவங்களால தான் முடியும். அந்த இடத்துல அருள் அவங்களுடைய இது இருந்தால் தான் அந்த இடம் டெவலப் ஆகும்.
ஆமாம்,
சக்தி.
இப்போ ஒன்றும் இல்லை, மதுரையில் என்ன காலவாசன்ற இடத்துல குழந்தை ஆனந்த சுவாமிகள் ஒரு அதிஷ்டானம் இதே மாதிரி சமாதி கோயில் இருக்கு.
ம் ம்.
அவர் ஒரே இடத்துல ஒரே டயத்தில் 2 உருவமாக காட்டி சமாதானம் ஆனார்.
ம் ம்.
அது எப்படின்னு கேட்டால் எப்படி சொல்கிறது?
ம் ம் ம்.
அந்த மாதிரி இவங்கெல்லாம் பாத தரிசனம் காட்டுவாங்க, உடம்பாடும் காக்குவாங்க, ஜீவ சமாதம் ஆவாங்க, வெளியிலையும் நடமாடுவாங்க. அந்த ஆராய்ச்சி பண்ணோன்னா நமக்கு தலை தான் சுற்றும்.
தகவலுக்கு நன்றி ஐயா.